Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. Curry leaves pulao, meal maker gravy, இது ரெண்டு தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஆதிராவுக்கு ஸ்கூலுக்கு மார்னிங் 8:30க்குள்ளே செஞ்சு கொடுத்து அனுப்பணும். இந்த கருவேப்பிள்ளையில் புலாவ் செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு நாள் யோசித்தேன். அம்மாச்சி செஞ்சு பார்க்கலாம், நல்லா இருந்தால் இன்னொரு நாள் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா சொன்னாங்க. ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து செஞ்சோம். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. கருவேப்பிலை நான் போட போட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடுங்க அம்மாச்சி போடுங்க அம்மாச்சின்னு சொன்னாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கருவேப்பிலை நல்லா சத்தானது தானேங்க. கூடவே வந்து அதுக்கு கிரேவி சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்களே. அம்மாச்சி இதுக்கு ஒரு கிரேவி தான் மேட்ச் ஆகும், என்ன கிரேவி செய்வீங்களோ தெரியாது, நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து மீல் மேக்கர் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இது ரெண்டையும் எப்படி செய்யறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
கருவேப்பிலை புலாவ் பண்ணுறதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக சம்பா கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தேங்க. இந்த கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை நல்லா உருவி எடுத்துக்கலாங்க.
கருவேப்பிலை புலாவுக்கு நான் பாசுமதி ரைஸ் தான் எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாங்க. கொத்தமல்லி புதினா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வந்துடலாம். பெரிய வெங்காயம் 2 நறுக்கணுங்க. ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கூடவே வந்து கருவேப்பிலை பாருங்கள், ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டேன். இந்த கருவேப்பிலையோட ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. அப்புறம் இந்த தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் பால் எடுத்துக்கலாங்க. சுத்தம் பண்ண கருவேப்பிலையை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. நான் நல்லா ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. ஒரு பச்சை மிளகாய் இதிலேயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க.
இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கணுங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் பிரிஞ்சி இலை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும், தாளிக்க மட்டும் போதும். இப்போ இது பொரிஞ்சு வந்த உடனே இப்போ கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கிட்டேங்க. முந்திரி வந்து ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. ரெண்டே ரெண்டு மிளகாய், பச்சை மிளகாய் இந்த மாதிரி நடுவில் கீறினது சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் இதை வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் நான் நல்லா 2 வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிட்டு இப்போ சேர்த்துருக்கேங்க. இப்போ இது வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது. இது வந்து ஒரு கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தேங்காய் பால் சாதத்துக்கு நெய் சாதத்துக்கெலாம் வதக்குவோம் இல்லைங்க, அந்தளவுக்கு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. 1 டீஸ்பூன் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி இலை நறுக்குனது சேர்த்துக்கிட்டேன். அதில் பாதி அளவுக்கு புதினா இலை சேர்த்துட்டேங்க. ஜஸ்ட்டு இதை வந்து ஒரு 10-20 செகண்ட் வதக்கினாலே போதும், நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துருங்க.
அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சு தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியை ஃபைனலாக சேர்த்து ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. இதுவும் ஒரு 10-20 செகண்ட் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை இதில் சேர்த்துடணுங்க. கருவேப்பிலையை அரைக்கும்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் வதங்கினா போதும் கருவேப்பிலை அரைச்சது. இப்போ நம்ம தேங்காய் பால் ஒரு டம்ளர், தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாங்க. ஒரு பங்கு ரைஸ்க்கு 2 பங்கு தண்ணி தான் கணக்குங்க. நம்ம இன்றைக்கி ஒரு டம்ளர் தேங்காய் பாலும் ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துருக்கோங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா கொதி பிடிச்சி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு களைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. இப்போ பாசுமதி ரைஸை சேர்த்தாச்சுங்க. நீங்கள் சீரக சம்பா அரிசி வேணாலும் சேர்க்கலாம். அதுக்கு தகுந்த தண்ணி வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும், அவ்வளோதான். சாதாரண பொன்னி அரிசியிலையுமே செய்யலாங்க. நான் இப்போ மூடி போடலை, குக்கருக்கு வெயிட் போடலை. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் தான் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சேங்க. பாருங்கள், இப்போ அரிசியும் தண்ணியுமா சேர்ந்து ஒரு கொலகொலா பக்குவம் வந்திருக்கு பாருங்களேன். இது வரைக்கும் நான் வேக விட்டுட்டேன். இதுக்கப்புறமா நெய் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணுங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். நெய் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு அவ்வளோதாங்க. குக்கர் மூடியை போட்டு வெயிட் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துருங்க போதும். இப்போ வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா கருவேப்பிலை ஜம்முன்னு வாசம் வருதுங்க. கருவேப்பிலை புலாவ் பாருங்கள், நல்லா உதிர் உதிராக ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சுங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் குட்டீஸ்க்கெல்லாம் கொடுத்து விடும்போது கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வருங்க. இது வந்து சொன்னால் தான் தெரியும், கருவேப்பிலை புலாவ் அப்படிங்கிறது வந்து சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சுங்க. அடுத்ததாக மீல் மேக்கர் கிரேவிக்கு நான் இந்த மாதிரி பெரிய சோயா தான் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கொதிக்கிற வெந்நீரில் சேர்த்தாச்சு. வெந்நீரில் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியதில்லை. ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அதுக்கப்புறம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே ஒரு 10 நிமிஷம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ரன்னிங் வாட்டரில் விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இறுக்கி புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கிடையில் நம்ம வந்து கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 4-5 முந்திரி, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. சின்னதாக ஒரு தக்காளி, இதையெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அந்த தக்காளியும் தேங்காய் துருவலும் அதிகமாக வதங்க வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கினா போதும். வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ அதை ஃபைன் பேஸ்ட்டாக ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கிட்டேங்க. மீல் மேக்கரும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரன்னிங் வாட்டரில் விட்டு இறுக்கி பிழிஞ்சு எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டுக்கிட்டேங்க. இப்போ மசாலும் ரெடியாக இருக்குது, தாளிச்சிடலாங்க. காலையில் அப்படிங்கிறதால எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா. டிஃபனும் செஞ்சுக்கிட்டு லஞ்ச் பாக்ஸும் ரெடி பண்ணதால் இந்த அளவுக்கு தான் இருக்குது. முடிச்சுட்டு தான் எல்லாம் பார்க்கணும். இப்போ நம்ம மீல் மேக்கர் கிரேவி ரெடி பண்ணிடலாங்க.
அதுக்கு நான் ஒரு வாணலியில் கடலெண்ணெய் விட்டு சோம்பு மட்டும் தாளிச்சிக்கிட்டேங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கிட்டேன், கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்து இந்த கலவை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கறிக்குழம்பு தூள் 1 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிக்கிட்டேங்க. வதங்கின இந்த கலவையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கர் இப்போ பிச்சு போட்டு சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அரைச்சி இப்போ இதில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டேங்க. கொஞ்சமாக நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. இதில் கரம் மசாலா கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ இந்த கிரேவி சுண்டி வர்றதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்படியே நான் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே கொஞ்சம் வதக்கிக்கிட்டேங்க. காரத்துக்கு கறிக்குழம்பு தூள் போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் சிம்மில் போட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டுட்டேங்க. நம்ம ஃபைனலாக மூடி போட்டால் தான் அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து பாருங்கள், நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போ எங்கள் ஆதிராவுக்கு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வைக்கிறேங்க. இந்த மாதிரி தான் நான் மீல் மேக்கர் கிரேவி பண்ணேங்க. இப்போ மீல் மேக்கர் கிரேவியும் ரெடி, புலாவும் இப்போ நான் ஹாட் பேக்கில் எடுத்து வச்சிட்ருக்கேன். மார்னிங் ஸ்கூலுக்கு அவங்க வீட்டில் இருந்து தான் கிளம்புவாங்க. அதனால் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டா அவங்க வீட்டிலேருந்து லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிக்குவாங்க. இப்போ இதை யாரோ ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ பாருங்கள், புலாவ் நல்லா உதிர் உதிராக வந்திருக்குங்க. இப்போது ஆதிராவுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்து வச்சாச்சுங்க. ஆதிராவும் இதை சாப்பிட்டுட்டு, அம்மாச்சி இந்த கிரேவி சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு, சிக்கன் மட்டன் டேஸ்ட்டில் வந்துருந்துச்சுங்க அம்மாச்சி, அதே சமயம் இந்த புலாவுக்கு வந்து நல்லா மேட்சாக இருந்துச்சு அப்படின்னு அவங்க சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. ஸ்கூலுக்கு குட்டீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஆஃபீஸ்க்கு போகிற பெரியவங்களுமே இந்த ஹெல்த்தியான காம்போவை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
curryleaves புலாவும் மீல் மேக்கர் கிரேவியும் செஞ்சு இப்போ பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சுங்க. ரொம்ப நல்லா வந்துச்சு. அதாவது கருவேப்பிலையில் வந்து புலாவ் அப்படின்னே சொல்ல முடியாது, நம்ம தேங்காய் பால் வேறு இதில் ஊற்றிடுறாங்களா, அதனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் அப்பப்போ நான் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட முருங்கைக்கீரை பொடியும் இந்த சீசனில் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.